வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். உயிரும் உடலும் இணைந்த இந்த உறவானது நீடித்திருப்பதற்கு இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் இவை மூன்றும் சரியாக இருக்க வேண்டும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். உடல் இயக்கம் உயிர் இயக்கம் ஒன்றோடு ஒன்று ஒற்றிருந்தால் உணர்ச்சி மிக இனிமையாகும். உடல் உயிர்களுக்கு காற்று, வெப்பம், தண்ணீர் உறவை சீர் செய்து தொடர்ந்து இயங்கச் செய்யும். உடலில் நீர் முதல் மூன்றில் ஒன்றேனும் ஓட்டத்தில் தலைப்பட்டால் அளவு கட்டால் உடலில் அணு அடுக்கு குலைந்து போகும். உணர்ச்சி பொருந்தா இதுவே துன்பமாகும் என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில மனிதனின் உடலமைப்பு, மதிய அமைப்பு, மண்ணுலக அமைப்பு மற்ற அனைத்தையும் ஆய்ந்து இனி வகுப்போம் ஒரு திட்டம். எங்கும் எவருக்கும் வாழ்க்கையிலே துன்பம் நீங்க புனிதமுடன் உடலறிவு சக்தி எல்லாம் பொதுவாக மனிதர்களும் ஒன்று சேர்ந்து கனிவுடனே அவரவர்கள் தேவை தீர்க்கும் கருத்துடனே திட்டம் அமைய வேண்டும் என்று சுவாமி நமக்கு இந்த ரெண்டு கவிதையை கொடுத்திருக்கிறாங்க. சுவாமி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்கன்னா, உயிருக்கும் உயிரும் உடலும் இணைந்த இந்த உறவானது நீடித்திருப்பதற்கு இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் இவை மூன்றும் சரியாக இருக்க வேண்டும். உடலுக்கும் உயிருக்கும் நட்பு ஏற்பட்டா அதுதான் வாழ்க்கை. உடலுக்கும் உயிருக்கும் இடையில இருக்கக்கூடிய இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றும் சீராக இயங்கிக் கொண்டிருந்தாதான் நம் உடல்ல காந்த ஓட்டமானது சிறப்பாக இருக்கும். ஒரு காலத்துலலாம் வைத்தியம் அந்த உடலுக்கு பார்த்தவங்க கையில் நாடி பிடித்து பார்ப்பாங்க. அந்த வாத பித்த சிலோத்துவம் என்று சொல்லக்கூடிய காற்றோட்டம், வெப்ப ஓட்டம், இரத்த ஓட்டம் எப்படி இருக்கோ அதற்கு அவர்கள் சுக்கு, மிளகு, திப்பிலி என்ற அந்த மூன்றை பயன்படுத்தி அந்த ஓட்டத்தை சீர் செய்து உடல்ல உள்ள எல்லா சிரமங்களையும் அவங்க சிரமம் இல்லாத அளவுல மாற்றி நம்மளை ஆரோக்கியமாக வைத்திருந்தாங்க. அதுதான் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோ என்ற அளவுல இன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கு. இப்போ நம்ம பார்க்குறோம் அலோபதியில அலோபதியில இந்த உடலை பரிசோதிக்க எண்பத்தெட்டு விதமான டெஸ்ட் இருக்கு, ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறாங்க. அதே போல அதற்கு மருந்து என்று சொல்லி சொன்னா மல்டிநேஷ்னல் கம்பெனி இருக்கு. அது எந்த நாடு அந்த மருந்தை தயார் பண்ணி உலகளவில் இரநூத்தி முப்பது நாடுகளுக்கும் அவங்க விற்பனை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்ககிட்ட பேட்டன் ரைட்ஸ் வாங்கணும். இப்போ இந்த அலோபதி ட்ரீட்மெண்ட் என்பது ஒரு பர்டிகுலர் உருவை பார்த்து மட்டுமே செய்து இந்த ஓட்டங்களை பற்றிய அவங்க எந்த விதமான ஒரு நுணுக்கமும் இல்லாமல் அவங்க அந்த பர்டிகுலர் உறுப்பை பற்றியே பார்த்து அதற்கே வைத்தியத்தை பார்க்கக்கூடியது இந்த அலோபதி ட்ரீட்மெண்ட். உதாரணம், எங்கள் தாயார் டிசென்ட்ரி மாதிரி போயிட்டே இருக்கு. அவங்களால ஒன்றும் அதை நிறுத்தவே முடியல எந்த விதத்துலையுமே. நான் வெளியூரில் இருந்தேன், ஆழியாரில் பயிற்சியில் இருந்தேன். ரெண்டு நாள் இருக்கு பயிற்சி கேள்விப்பட்டேன். ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருங்கன்னு சொல்லி சொன்னேன். ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. நல்ல பெரிய ஹாஸ்பிட்டல். அங்கே வயிற்று குடலுக்கான ஒரு டாக்டர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க ரெண்டு நாளாக. நான் வந்த உடனே நேராக ஆழியார் பயிற்சியை முடிச்சுட்டு வந்த உடனேயும் கேட்கும்போது அந்த டாக்டர் ஸ்பெ ஸ்பெஷலிஸ்ட்கிட்ட கேட்டேன், என்னங்க ரெண்டு நாளாகவே வயிற்றோட்டம் நிற்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் ரெண்டு நாள் ஆகும்னாங்க. நான் உடனே என்ன ஐடியா பண்ணேன்னா, இது குடலாத்தமாக இருக்கும், இல்லை சோர்வு வயிற்றில் ஏதாவது சோறாக இருக்கும், இதை வந்து சரி செய்ய நம்ம சாதாரண ஒரு போதுமே, குடலாத்தம் தெரியாமல் கோடி ரூபா செலவு பண்ண கதையாக எங்கே வச்சுட்டு இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லி அந்த குடலாத்தம் தட்ட அவங்கள்ட்ட தட்டினோடனே சரியாக போச்சு. நான் இது ஏங்க சொல்ல வரேன்னா, வயிற்றுக்குன்ற ஸ்பெஷலிஸ்ட்டு திருச்சியில் பெரிய ஸ்பெஷலிஸ்ட்டு, அந்த ஸ்பெஷலிஸ்ட் மூலமாக நம்ம பார்த்தா சரியாயிடும்னு சொல்லிட்டு நம்ம அவங்ககிட்ட ஜாயின் பண்ண போகும்போது குடலாத்தங்கிறது ஒன்றும் தெரியாமையே அது நம்முடைய நேரம். முதல்ல நம்ம வந்து குடலாத்தம் தட்டுவங்க இருந்தாங்கன்னா குடலாத்தம் தட்டுங்க, அந்த இணக்கத்தை சரி பண்ணிடுவாங்கன்னு சொல்லி சொல்லாமல் ஹாஸ்பிட்டல்னு நம்ம நம்பின ஒரே காரணத்துக்காக நமக்கு பலாயிரக்கணக்கான ரூபா செலவானது கூட இல்லை, மன உளைச்சல், ஒரு பய உணர்வு, என்ன ஆகுமோ ஏதாகுமோங்கிறது. இதுபோல் ஒரு வைர மூக்குத்தி போட்டிருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு தலைவலி வந்தது. அந்த தலைவலி ஹெட்டு சம்மந்தப்பட்ட டாக்டர்ஸ் எல்லாமே பார்த்துட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்கிறாங்க. சாதாரண ஒரு டாக்டர்கிட்ட போய் பார்க்கும் போகும்போது அந்த வைர ஒளி வந்து அவங்களுடைய அந்த கண்ணுக்கு மேலே உள்ள அந்த நெத்தி பொட்டில் படும்போது அது அவங்களுக்கு வந்து வலியாக மாறி தொடர்ந்து அந்த வலி போகாமல் இருக்குது என்பதை உணர்ந்து, எனக்கு என்ன பாரு என்னம்மா நான் எனக்கு பீஸ் கொடுப்பீங்க, கேட்குறத கொடுக்குறேன்னொடனே உங்கள் வயிறு மூக்குத்தியை கொடுமான்னு சொல்லி அந்த டாக்டர் கேட்கவும் நம்ம கழட்டி கொடுத்துட்டாங்க. சரி இப்போ போயிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. பின்னாடியே அவங்க கூட வந்த அவங்கக்கிட்ட இந்த வைர மூக்குத்தி தான் அவங்களுக்கு இந்த சிரமத்தை கொடுக்குது, கொஞ்ச நாளைக்கு இதை போடாமல் இருக்க சொல்லுங்க, சரியாக போயிடும், அதுக்கப்புறமேல அவங்களுக்கு புரிஞ்சு புரிஞ்சிடும்னு சொல்லி. நான் இதை ஏன் இங்கே சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், உடலுக்கும் உயிருக்கும் நட்பு ஏற்பட்ட வாழ்க்கை. உடல்ல ரத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் காற்றோட்டம் சீராக ஓடிக்கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்முடைய காந்த ஓட்டமானது சீராக இருக்கும். அதற்கு நம்ம சாமிஜி கொடுத்திருக்கக்கூடிய எளிய முறையிலான உடற்பயிற்சி, உயிர்நல பயிற்சி, இந்த ரெண்டையும் சிறப்பாக செய்து வந்தால் உடலுக்கும் உயிருக்கும் நட்பாக வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.